இருந்த இடத்துல இருந்தபடியே காட்டை ஆளக்கூடியது தாங்க சிங்கம். அதே மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க இருந்த இடத்துல இருந்து எல்லாரையுமே ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சூரியன் தான் ராசி அதிபதியா இருக்குப்பாரு. அதனால எல்லாத்தோடவும் இயல்பாவே வீரம் விவேகம் நிறைஞ்சவங்களா தன்முனைப்புங்கிறது அதிகமா இருக்கும். தானே முடிவெடுக்கக்கூடிய திறனும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மனசுல பட்டதை சொல்லிடுவாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது உங்களுக்கு தெரியாத விஷயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு சுயம்புன்னே சொல்லலாங்க. எந்த இடத்துலையுமே சரி இவங்க சுயம்பு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போ இவங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கும், எப்போ இவங்களுக்கு பிடிக்காம போகுங்கிறது அது அவங்களுக்கும் தெரியாது, நமக்குமே தெரியாது. என்னதான் எதிரியா இருந்தாலுமே எதிரின்னு ஒருத்தர் வந்து உதவி கேட்டுட்டா எதிரிக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்க, எதிரியும் நேசிக்க தெரிஞ்சவங்க. எல்லாரிடமும் அவங்க கிட்ட ரகசியம் பகிர்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க. எவ்வளோ பெரிய பதவியில் அமர்ந்தாலுமே கர்வங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஆனால் தன்னை யாராவது ஏமாத்திட்டா மட்டும் காட்டு சிங்க மாதிரி கர்ஜிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஆத்ம பலங்கிறது அதிகம்னு சொல்லலாம். உதிக்கிறதும் அஸ்தமனம் ஆகிறதும் சூரியனோட இயல்புங்கிற மாதிரி தான் பல இடங்கள்ல புத்திசாலித்தனமா இருப்பாங்க. ஆனால் சில இடங்கள்ல குழந்தைத்தனமா நடந்துக்குவாங்க. இவங்க பேச்சுமே குழந்தைத்தனமா தான் இருக்குன்னு சொல்லலாம். அன்பால மட்டும்தான் இந்த ராசிக்காரங்களை கட்டுப்படுத்த முடியும். ஆர்டர் போட்டாவோ கோபத்தை வெளிப்படுத்தினாவோ இந்த ராசிக்காரங்க அதுக்கு அடிபணிய மாட்டாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க. சிங்கத்தை மாதிரியே இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோவை பார்த்துருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலுமே உங்க வாழ்க்கையில நீங்க மேன்மை பெறணும்னு நினைச்சீங்கன்னா தந்தை இழந்த குழந்தைங்களுக்கு எல்லா விதத்துல உதவி செய்யறது நல்லது. பார்வை இழந்தவங்களுக்கும் தேடி போய் உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். எந்த இடத்துலையும் தலைமை தாங்கி நடந்து போகிறதுல ஈடு இல்லாத இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். அதனால சூரியனுடைய வழிபாட்டையும் நீங்க தொடங்குறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஜோதி வழிபாடுங்கிறது உங்களுக்கு மேலுமே உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க வழிபாடு செய்யறதும் நிச்சயமா சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இனி இந்த தை மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறது, உங்க ராசியை குரு பகவான் பார்க்கறது, பலம் பெற்ற குருவோட பார்வை நல்ல பலன் கிடைக்கும். கண்டக சனியோட ஆதிக்கத்துல தான் இருந்திருக்கிறீங்க. அதனால நிறைய தாக்குதல்கள், தடைகள் இதெல்லாமே வந்திருக்கும். இது எல்லாமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்குள்ளேயே தான் அமைஞ்சிருக்குது. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறையா இருந்துட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும்.
குருவோட பார்வை உங்க ராசியில் பதியக்கூடிய நேரம் குரு பார்க்க கோடி நன்மைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நிச்சயமா நடக்கும். எல்லா முயற்சியும் வெற்றி கிடைக்கும். ஆதரவு நீட்டக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும். எதையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். தொழில் ரீதியா வந்துட்டு வந்த இடையூறு நீங்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புகழ் மிக்கவங்களுடைய ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க குழந்தைகளுடைய கல்யாண கனவு நனவாகும். தொழில் ரீதியா புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ராசிநாதன் சூரியனோட இணைஞ்சு சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் தொட்ட காரியங்களை வெற்றி, துணிவும் தன்னம்பிக்கையும் கூடி வரும். பண தேவை இருந்தாலுமே உடனுக்குடனே பூர்த்தியாகும். அரசு வழியில ஆதரவு உண்டு. வேலைக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி பலன் தரும். தொடர்ந்து ஒரு தற்காலிக பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நிரந்தர பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க ராசிநாதன் சூரியனோட ஏக யோகக்காரன் செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறது ஒரு பொன்னான அமைப்பு. தொடர்ந்து எந்த வேலையுமே வேகமா நடக்க ஆரம்பிக்கும். கவலைன்னு சொல்லக்கூடிய விஷயம் உங்க மனசுல இருந்து நீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா மனசுல இது வரைக்கும் பட்ட பாடங்கள்ல இருந்தே ஒரு தெளிவான முடிவு எடுக்க போறீங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துங்க. வீடு தேடி இந்த சுப நிகழ்ச்சி வந்த வண்ணமே தான் இருக்கும். அதனால சேமிப்பை அதிகப்படுத்துறது நல்லது. ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது எல்லா முன்னேற்றத்துக்கும் ஒரு வித்திடக்கூடிய வாய்ப்பு. பொது வாழ்க்கையில இந்த நேரம் புகழ் கூடும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய கூட்டாளிகளால பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்திலுமே ஊதிய உயர்வு எதிர்பார்க்க முடியும். கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க திறமை பளிச்சிடக்கூடிய நேரம். கல்வி ரீதியாகவும் இந்த நேரம் சிறப்பான நேரம். பெண்களுக்கு வருமானம் திருப்திகரமா அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜோதிட சாஸ்திரப்படி ஆறாம் இடத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கிரகங்கள் இருக்கிறது யோகத்தை கொடுக்கும். உங்க ராசிநாதனா இருந்தாலுமே சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான நேரம். காலபுருஷனுக்கு பத்தாம் இடமா இருக்கிறதாலையும் காலபுருஷனுக்கு நான்காம் இடத்தை பார்க்கறதாலையும் நான்கு பத்துக்குரிய ரெண்டு இடமும் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு எல்லாமே கைக்கூடி வரும்னே சொல்லலாம். தொடர்ந்து கடன் எல்லாமே கட்டி முடிப்பீங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒப்பந்தம் நிறைய கிடைக்கும். முன்னேற்றம் நிச்சயமா உண்டு. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனை நீங்கும். தைரியத்தோட போராடுங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இருக்கிறதால எதுலையுமே வெற்றி. மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம். கல்வியில மட்டும் இல்லை, விளையாட்டு துறைகள்லையும் ஒரு சிறப்பான பலனை பெற போறீங்க. தொடர்ந்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் கடன்களை கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை மட்டும் குறைச்சிக்கோங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஆறாண்டுன்னு சொல்லக்கூடியது மனிதனுடைய உழைப்பை குறிக்கக்கூடியது. கடின உழைப்பை கொட்டி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அதற்குண்டான பலனை அனுபவிக்கக்கூடிய காலமாக அமையும். இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில வெற்றின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குது. வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்பு உண்டாகும். சூரியன் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் நல்ல மாற்றம் உங்களுக்கு தொட்டதெல்லாமே தொடங்கும். நினைச்ச காரியம் எல்லாமே கைக்கூடி வரும்.
அரசாங்க ரீதியா எடுத்துக்கிட்டீங்கனாலும் நல்ல பலன் தான். பெரியவங்க, பணக்காரங்க, அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களாலும் நல்ல பலனை, அனுகூலமான பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல சிம்ம ராசி அன்பர்கள் பெற இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறது. படிப்பு, தொழில், வேலைக்கு போய் சிரமப்பட்டவங்க எல்லாமே சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபட போறீங்க. உங்களுக்கு ராசியில ஏழாம் இடத்தை சனி பார்க்கறது சிலருக்கு உடல்நல கோளாறு ஏற்படலாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சூரியனுடைய நிலைமை பத்தாம் வீட்டுல அமர்ந்தால உடல் நலன்ல நல்ல மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே இருக்கும். சூரிய பகவான் சனீஸ்வரனை நோக்கி போகக்கூடிய இந்த நேரம் எதிர்மறையான சிந்தனையை விட்டு தள்ளுங்க. நீங்க இந்த நேரத்துல என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதால உச்ச பலம் பெற்றிருக்கிறதாலையும் தொழில் மேம்பாட்டை உங்களால உணர முடியும். நினைச்சதை நடத்தி காட்டுவீங்க. பதவி உயர்வு பெறத்துக்கும் இந்த நேரம் சிறப்பான நேரம். பெயர், புகழ், விருது மாதிரியான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே வேலை மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம் எதிர்பார்க்கலாம். சூரியன் செவ்வாய் பார்க்கறது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பங்கு சந்தை தொழிலை சார்ந்திருக்கக்கூடியவங்க, பணம் வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு லாபம் நிச்சயமா உண்டு, வாய்ப்பும் கிடைக்கும். குரு கேதுவை பார்க்கறதால கோடி பாவம் நிறுத்தி நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். பொருளாதார அபிவிருத்தி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். தொழில முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லலாம். மொத்தத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் ஆயுள், ஆரோக்கியம், பண விருத்தி, நல்ல வரவு, மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, மன நிறைவு இது எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. நிச்சயமா நீங்க எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த விசாகம் கார்த்திகை நட்சத்திர தினத்தன்னைக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிலுமே கொஞ்சம் யோசித்து செய்வீங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே நல்லது கெட்டதை பத்தி யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றத்தை இந்த தை மாசம் கொண்டு வந்து தரும். சனி ராகு கேது பொறுத்த வரைக்குமே பல மாற்றம் ஏற்பட இருக்குது. தை பிறந்தா வழிபிறக்குங்கிறது உங்க ராசிநாதன் சூரியனால இந்த நேரம் உங்களால உணர முடியும். இது வரைக்குமே கண்ணை கட்டி நடுக்காட்டுல விட்ட கணக்கு தான். இனி அந்த நிலைமை மாறும். வாழ்க்கையோட தேவை எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல்நிலை, மனநிலையில ஏற்பட்டிருந்த சங்கடம், பிரச்சனை எல்லாமே விலகும். தொழில ஏற்பட்டிருந்த போட்டி கூட இருந்த இடம் தெரியாம மறைன்னு சொல்லலாம். இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு சாதகமாகவும், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தடப்பட்ட வேலை எல்லாமே நடக்கும். இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு விஷயம் கூட முடிவுக்கு வரும். திரும்ப வெளிப்படக்கூடிய மாதமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க கணபதி வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க நிலையில எப்போதுமே எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சமூகத்துல நல்ல பேர் எடுத்துட்டு வரவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. கடந்த மாதத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். மாதத்தோட முன்பகுதியில சுக்கிரனோட சஞ்சாரம் பல சங்கடங்களை ஏற்படுத்துவார். எதிர்பாலினத்தோட கொஞ்சம் கவனமா பழகுங்க.
எத்தனை சங்கடம் வந்தாலுமே அது நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. நீங்க நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையுமே தொழிலையுமே நிம்மதி ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் அற்புதம். எதிர்பாராத மாற்றம் உண்டாகும். உறவினர்கள் இந்த நேரம் ஆதரவா இருப்பாங்க. வாழ்க்கை துணையோடையும் மனஸ்தாபம் நீங்கக்கூடிய நிலைமை. பிள்ளைகளை பத்தின கவலை மட்டும் இந்த ம இந்த நேரத்தில் இல்லாமல் இருக்காது. உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பில்லை. அம்மன் வழிபாடு செய்யறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆத்ம பலங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கிறதால எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கும். தை மாசத்தை பொறுத்த வரைக்குமே யோகமான மாதம் தான். உங்க நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது. இது வரைக்கும் ஏற்படுத்த நெருக்கடிங்கிறது இருக்காது. உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கும். எதிலுமே யோசிச்சு பேசுறது மட்டும்தான் உங்களுக்கு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும். தைரியமா செயல்படுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உருவாகும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். சனி ராகு கேது கிரக நிலை பொறுத்த வரைக்குமே எதிர்மறையா சஞ்சரிச்சாலுமே சூரியனோட சஞ்சாரம் எல்லா பாதிப்புகளையும் தடுத்து நிறுத்தி முன்னேற்றங்கிறது உங்களுக்கு நிச்சயமே கிடைக்குன்னு சொல்லலாம். நீங்க கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு. இடம் வீடு எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. புதிய வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். உழைப்பாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். இந்த நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வருது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம்.